தன்னோட தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக ஆணாக பிறந்து இரவு மட்டும் பெண்ணாக வாழும் அதிசய மனிதரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு மனிதரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் முத்துராஜ். இவருக்கு 23 வயசாகுது. இவருக்கு ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. அப்பாவுக்கு 74 வயசாகுது. அம்மா முத்துராஜ் சின்ன வயசாக இருக்கும் போதே இறந்துட்டாங்க. அப்பாவுக்கு வயசான காரணத்தினால அவர் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க என்ற நிலையில முத்துராஜி குடும்ப பாரத்தை சின்ன வயசா இருக்கும் போதே கையில் எடுத்துக்கிட்டாரு. முத்துராஜுடைய எய்மே என்னன்னா தன்னுடைய தங்கச்சியை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி தன்னுடைய தங்கச்சியை நல்லா படிக்க வச்சிடணும் அப்படிங்கிறது தான். முத்துராஜும் ஒரு காலேஜில் படிச்சிட்டு இருக்காரு. காலேஜ் லீவ் நாள்லையும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில முத்துராஜி வேலைக்கு போகிறத வழக்கமாக வச்சிட்டு இருக்காரு. முத்துராஜி இப்படி வேலைக்கு போய் தான் தன்னுடைய தங்கச்சியுடைய காலேஜ் ஃபீஸ் ஆகட்டும் அல்லது அப்பாவுடைய மருத்துவ செலவாகட்டும் எல்லாமே இதன் மூலியமா தான் பார்க்குறாரு. இருந்தாலும் இதிலிருந்து வரக்கூடிய வருமானம் முத்துராஜுடைய குடும்பத்தை ரன் பண்றதுக்கு பத்தல. ஏன்னா அவங்களுடைய அப்பா நிறைய கடன் வாங்கி வச்சுட்டாங்க. கடன்காரங்களுக்கு கடன் கொடுக்கவே பாதி காசு சரியாயிடுது. ஒரு முறை ஒரு கடன்காரன் வந்து முத்துராஜை அசிங்கமா திட்டிருக்காங்க. கடன் கொடுக்க வக்கில்லாத உனக்கெல்லாம் எதுக்கு போட்டுக்க ட்ரெஸ் அப்படின்னு சொல்லவும் முத்துராஜி மன உடைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப அழுதுருக்காரு. அப்பதான் முத்துராஜிக்கு ஒரு யோசனை வருது. நம்ம படிப்பை விட்டுட்டு நம்ம வேலைக்கு போகலாம், முழு நேரமா வேலை செஞ்சா நிறைய காசு வரும், இதன் மூலியமா கடனையும் அடைச்சிடலாம், தன்னுடைய குடும்ப கஷ்டத்தையும் போக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பதான் முத்துராஜுக்கு ஒரு தெருக்கூத்து கலைஞனுடைய அறிமுகம் கிடைக்குது. அந்த கலைஞர்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்றாரு. சரி விடுப்பா, இதெல்லாம் ஒரு கஷ்டமா, பகல் நேரத்துல வேலைக்கு போனா உன்னால படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, உனக்கு நைட்டு மட்டும் ஒரு வேலை தரேன், அதுல நிறைய காசு வரும், நீ செய்யறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு முத்துராஜி, சரிங்க ஐயா, என்ன வேலை வேணாலும் நான் செய்யறேன், எனக்கு காசு தான் முக்கியம், என்னுடைய குடும்ப கஷ்டம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒன்றும் இல்லை, நாடகத்துல பப்புனா நடிக்கணும், அதாவது சோக்கரா நடிக்கணும், நீ நடிப்பியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவ்வளவு தானே விடுங்க, பின்னி பெடல் எடுத்துறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கவும் போயிருக்காரு முத்துராஜ். ஆனா அன்னைக்கு நடந்த விஷயமே வேற. முத்துராஜ் போன இடத்துல ஒரு பெண் நடனமாட இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால அவங்க அன்னைக்கு லீவு. ஒரு பெண் குறையிறாங்க, முக்கியமா அவங்க நடனமாட இருந்தே ஆகணும் அப்படின்னு அங்க நிறைய சலசலப்பு ஏற்படுது. அந்த இடத்த முத்துராஜ் ஒரு விஷயம் சொல்றாரு. அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே முத்துராஜை திரும்பி பார்க்கறாங்க. அது என்னன்னா, இதை பாருங்க ஐயா, நான் பொம்பளை வேஷம் கட்டி ஆடுறேன், நான் பொம்பளைங்கிறது யாருக்குமே தெரியாத அளவுக்கு நான் ஆடுறேன், அந்த அளவுக்கு நான் மேக்கப் போட்டுக்கிறேன், அப்படி நான் ஆடிட்டேன்னா எனக்கு நீங்கள் காசு டபுளாக தருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிட்டு, சரி நீ ஆடு, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துராஜி அச்சு அசலாக ஒரு பொம்பளை போல வேஷம் போட்டு அங்கே இருந்த எல்லாரையும் ஒரு கலக்கு கலக்கிறாரு. இதன் மூலியமா அவருக்கு காசும் டபுள் ஆகுது. இது தொடர்ந்து இது போல நடந்துகிட்டே இருக்கு. இதன் மூலியமா முத்துராஜி நல்ல வருமானமும் கிடைக்குது. அவங்க வீட்டில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே போயிடுது. ஒரு ஆணாக பிறந்து தன்னுடைய தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக பெண் வேடமிட்டு ஆடுற இந்த முத்துராஜை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil one media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.